இப்போது நாம் வேர்க்கடலை சட்னி செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். இந்த சட்னிக்கு முக்கியமாக வறுத்த வேர்க்கடலை, காய்ந்த மிளகாய், புளி, பூண்டு, கறிவேப்பிலை மற்றும் உப்பு தேவைப்படும். இந்த பொருட்கள் அனைத்தும் சட்னிக்கு ஒரு தனித்துவமான சுவையையும் மணத்தையும் கொடுக்கும். இந்த சட்னி இட்லி, தோசை போன்ற பல தென்னிந்திய உணவுகளுடன் சேர்த்து சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். இந்த சட்னியை வீட்டிலேயே எளிதாக தயாரிக்கலாம். முதலில் ஒரு கடாயை அடுப்பில் வைத்து சூடாக்கவும். கடாய் சூடானதும் அதில் வேர்க்கடலையை சேர்த்து மிதமான தீயில் பொன்னிறமாக வரும் வரை வறுக்கவும். வேர்க்கடலை கருகிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும், ஏனெனில் அது சட்னியின் சுவையை மாற்றிவிடும். வேர்க்கடலையை வறுக்கும் போது அதன் தோல் எளிதாக உரிக்க வரும். இது சட்னிக்கு ஒரு நல்ல நறுமணத்தையும் சுவையையும் சேர்க்கும். தொடர்ந்து கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் வேர்க்கடலை சமமாக வறுபடும். வேர்க்கடலை பொன்னிறமாக வறுத்ததும் அதை ஒரு தட்டில் பரப்பி ஆறவிடவும். வேர்க்கடலை முழுமையாக ஆறிய பிறகு அதன் தோலை அகற்ற வேண்டும். தோலை அகற்றுவதற்கு வறுத்த வேர்க்கடலையை கைகளில் எடுத்து மெதுவாக தேய்க்கலாம் அல்லது ஒரு துணியில் போட்டு தேய்க்கலாம். தோல் நீக்கப்பட்ட வேர்க்கடலை சட்னிக்கு மென்மையான அமைப்பை கொடுக்கும். இந்த படி சட்னியின் சுவைக்கு மிகவும் முக்கியமானது. தோலை அகற்றிய பிறகு வேர்க்கடலையை தனியாக எடுத்து வைக்கவும். இப்போது தோல் அகற்றப்பட்ட வேர்க்கடலை, காய்ந்த மிளகாய், புளி, பூண்டு, கறிவேப்பிலை மற்றும் தேவையான அளவு உப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்கவும். சட்னியின் அடர்த்திக்கு ஏற்ப சிறிது சிறிதாக தண்ணீர் சேர்த்து மென்மையாகவும் கெட்டியாகவும் அரைத்து கொள்ளவும். சட்னி மிகவும் நீர்த்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் மேலும் சிறிது தண்ணீர் சேர்த்து அரைக்கலாம். இந்த கலவை ஒரு மென்மையான பசை போல இருக்க வேண்டும். இது சட்னியின் முக்கிய பகுதியாகும். எனவே இதை கவனமாக அரைக்க வேண்டும். ஒரு சிறிய கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து வெடிக்க விடவும். கடுகு வெடித்ததும் உளுத்தம் பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுக்கவும். பின்னர் கறிவேப்பிலை சேர்த்து வதக்கவும். இந்த தாளிப்பை உடனடியாக அரைத்து வைத்துள்ள சட்னியில் ஊற்றி நன்கு கலக்கவும். தாளிப்பு சட்னிக்கு ஒரு அற்புதமான சுவையையும் மணத்தையும் கொடுக்கும். இது சட்னியின் சுவையை மேம்படுத்தும் ஒரு முக்கியமான படியாகும். தாளிப்பை சட்னியுடன் நன்றாக கலக்க வேண்டும். அப்போதுதான் சுவை எல்லா இடங்களிலும் பரவும். இப்போது சுவையான வேர்க்கடலை சட்னி பரிமாற தயாராக உள்ளது. இந்த சட்னியை இட்லி, தோசை அல்லது சாதத்துடன் சேர்த்து சாப்பிடலாம். இது ஒரு ஆரோக்கியமான மற்றும் சுவையான சட்னி ஆகும்.
இந்த சட்னியை வீட்டிலேயே எளிதாக தயாரித்து உங்கள் குடும்பத்தினருடன் மகிழுங்கள். இந்த சட்னி உங்கள் காலை உணவுக்கு ஒரு சிறந்த துணையாக இருக்கும்.